மன்றத்தில் நான் ஒரு இன்சார்ஜாக இருக்கின்ற போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த சுற்றுப்புற இந்த கிரிவலம் சுற்றுவதற்காக ஸ்ட்ரீட் லைட்டு போட்டு கொடுத்தாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் அதை பார்வையிடுறதுக்காக வந்தோம். அது கிட்டத்தட்ட முப்பது வருடத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அப்படி ஒரு சிறப்பான மாவட்டம். என் பேர் வந்து வி என் கண்ணன். எங்கள் அப்பா பேர் வந்து ஏ நாகலிங்கம். எங்கள் அம்மா பேர் வந்து இந்திராணி. நாங்கள் நாலு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? சங்கத்தினோட தலைவர்னா யார், என்ன ஏதுன்னு தெரியணும் நீங்கள். எனக்கு ஒன்பது வயசு இருக்கும் போதே எங்கள் அப்பா காலமாயிட்டார். எங்கள் செயலாளர் சொன்னது போல் நானும் பெரிய படிப்புலாம் ஒன்றும் படிக்கல. உட்காருங்க, ப்ராப்ளம். நான் ஒன்றும் பெரிய படிப்புலாம் படிக்கல. நான் படித்தது நாலாவது தான் படித்தேன். நாலாவதுலேயே ஃபெயில் ஆகிட்டேன். ஒழுங்கான நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போகல, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து போயிட்டேன். ஒருவேளை நான் நல்லா படிச்சிருந்தா இங்கேருந்து ஒரு மாத சம்பளம் வாங்கியிருப்பேன். ஆனால் உங்களெல்லாம் நான் பார்த்துருக்க மாட்டேன். ஏதோ இன்னைக்கு எட்டரை கோடி மக்கள் வாழ்கிறதுல மூன்று கோடி மக்கள் தான் இந்த நாட்டை பற்றி யோசிக்கிறாங்க. அந்த மூன்று கோடி மக்களில் இருக்கிற ஜனங்க தான் நீங்கள், நான், எல்லாரும். மீதி இருக்கக்கூடிய அஞ்சு கோடி மக்கள் நான் உண்டு, என் வேலை உண்டு, என் மனைவி உண்டு, என் புள்ள உண்டு, அதுக்கு மட்டும் வாழக்கூடிய வாழ்க்கை அது அஞ்சு கோடி மக்கள். எட்டரை கோடி மக்கள் இன்னைக்கு மூன்றரை கோடி அஞ்சு கோடி அப்படின்னு இருக்கின்றது. அதுக்கப்புறமா அப்பா இறந்த பிறகு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் அம்மா கஷ்டப்படுறது எங்களால் தாங்கிக்க முடியல. அதனால் எங்களால் பெரிய படிப்பு படிக்க முடியல. அப்புறம் என் குடும்பத்தில் ஒரு சாதாரணமாக அந்த குடும்பத்தில் என் கூட பிறந்த அண்ணன் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆகினார். மாவட்ட செயலராக இருந்தார். இருபத்தி ஒன்றில் ஒரு பத்தாயிரத்தி சில்லற ஓட்டில் அவர் மறுபடியும் அவர் தோத்துட்டார். நான் இந்த நான் இப்படி இருக்கிறேன். என் தம்பி ஒரு சிவில் இன்ஜினியரு, நிறைய பில்டிங் கட்டுறான். ஒரு செல்லமாக வளர்த்ததுனால எங்களுக்கு ஒரு இன்னொரு அண்ணன் இருக்கிறார். அவர் செல்ல புள்ள. செல்ல புள்ளைன்னா அது நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் எங்கள் உலகம். எனக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பையன். என் ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். பெரிய பொண்ணு ஒரு பேத்தி ஒரு பேரன் இருக்கிறாங்க. சின்ன பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. பையன் வந்து படிச்சுட்டு இப்போ வேலைக்கு போயின்னு இருக்கிறான். என் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர். நிறைய பேர் அப்பா இறந்துட்டாக்கா பிள்ளைங்களாம் திசை மாறி போயிடுறாங்க. ஏன் தன்னுடைய மனைவியே திசை மாறி போயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு புரியும். திசை மாறாமல் பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்கணும். ஒரு அண்ணனாக இருந்து தன்னுடைய கடமைகளை இருந்து என்னுடைய திருமணத்திற்கு நான் பத்து ரூபாய் கூட கொடுக்கல, மொத்த செலவையும் என் அண்ணன் தான் பண்ணார் தொண்ணூற்றி அஞ்சில். அதெல்லாம் கூட நம்ம ஏன் இங்கே சொல்ல வரோம் அப்படின்னாக்கா.